ராசிபுரம் அருகே ஓடும் தனியார் பேருந்தில் இருந்து கீழே விழுந்த பெண் பயணி, அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் முகேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முகேஷ், விவரங்கள் என்ன?
எடுத்துவிட்டு மீண்டும் மாலை சொந்த ஊருக்கு தனியார் பேருந்தில் திரும்பியுள்ளார். அப்போது ராசிபுரம் அருகே உள்ள காட்டாளரி பகுதி வளைவில் தனியார் பேருந்து திரும்பிய போது பேருந்தில் இருந்த சாரதா எதையும் பிடிக்காமல் நின்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக தூக்கி வீசப்பட்டார். பின்னர் தனியார் பேருந்தை நிறுத்திய ஓட்டுநர் மற்றும் பயணிகள் உடனடியாக மீட்டு அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி படுகாயம் அடைந்த சாரதாவை மீட்டு ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக சேலம் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். நேற்று நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது சிசிடிவி காட்சி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி முகேஷ். தனியார் பேருந்தில் ஒன்று பயணி ஒருவர் கீழே விழும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி.